பணமே_ஜெயம். பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு பஞ்சபூதத்துல ஆறு பூதம் இருக்கு. எல்லாருக்கும் அஞ்சு பூதம் தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஆறாவது பூதம் இந்த கலிகாலத்துல பணம். அப்படிப்பட்ட பணம் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். பணத்தையும் பார்த்துருப்போம், பணம் இல்லாத சூழ்நிலைகளையும் பார்த்துருப்போம். எல்லார் வாழ்க்கையிலையும் அது வரக்கூடிய ஒன்று தான். ஒரு கடினமான சூழ்நிலை அப்படிங்கிற இது வந்து கடந்து போகக்கூடியதும், அல்லது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பணத்தை நாம பெற்ற நிலையிலும் நம்ம வாழ்க்கை இருந்திருக்கும். தற்கால சூழ்நிலையும் சரி, இனிமே வரக்கூடிய எதிர்காலமும் சரி, பணம்ங்கிறது இல்லை அப்படின்னா நம்மளை ஒரு பிணமாகத்தான் கருதுவார்கள். அது ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு. பட் நான் வந்து ஒரு பணக்காரனாக இருக்க வேண்டும். பணக்காரனா வெறும் பணத்தில் மட்டும் பணக்காரனாக இருக்கக்கூடாது, குணத்திலும் பணக்காரனாக இருக்கணும். அது மாதிரியான விஷயங்களைத்தான் நாம் இந்த வகுப்புல பார்க்க போறோம். இந்த வகுப்பு நானும் எனது உடன்பிறப்பு Santhosh Nambirajan அவர்களும் இணைந்து நடத்தக்கூடியது. அதாவது ரெண்டு பேரும் வேற வேற பாதையில் பயணிக்கக்கூடியவர்கள். நான் ஆன்மீகம் ஜோதிடம் என்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நபராக என்னை மாற்றிக்கொண்டேன். என்னுடைய தம்பி வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடியவர். ஆனால் கடந்த சில வருடங்களாக இந்த பணம் சார்ந்த விஷயங்களை அவர் நிறைய கற்றுக்கொண்டு நிறைய பேருக்கு அதை சொல்லி கொடுத்துட்டும் இருக்கிறார். சினிமா மட்டும் சொல்லி கொடுக்கல, பணம் எப்படி வந்து இது பண்ணணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நான் இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மதிக்கத்தக்க நபரா, மரியாதை மிக்க நபரா, ஒரு பக்தி மிக்க நபரா, அதாவது குருஜி அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன்னா அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது என் தம்பி தான். எனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கொடுத்து, எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு, அப்போ நம்ம அந்த அளவுக்கு டெக்னிக்கல் இதெல்லாம் கிடையாது, எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு கொடுத்து, அதாவது ஃபேஸ்புக்கில் ஆரம்ப காலகட்டத்தில் நான் வந்து இந்த காதல் கவிதைகள் எழுதுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அரசியலை விமர்சனம் பண்ணுறது, இப்படி ஒரு அது ஒரு பொழுதுபோக்காக டைம் பாஸ்க்கான இதாக தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தேன். அப்போ என் தம்பி தான் வந்து சொன்னான், உனக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் ஒரு நல்ல ஒரு இது இருக்கு, நீ வந்து அதை வந்து ஏன் மக்களுக்கு சொல்ல வேண்டியதானே, இந்த தேவையில்லாத இதெல்லாம் ஏன் எழுதிக்கிட்டு உன் நேரத்தை ஏன் நீ திங்கிற, நேரத்தை திங்காத, நீ வந்து உனக்கு மிகப்பெரிய அளவு அது இதாக இருக்கும் அதை நீ வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் வந்து இது பண்ணணும், யூடியூப்ல எப்படி பேசணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட வீடியோ என்னோட யூடியூப் சேனலை ஆரம்பித்து முதல் வீடியோ அவன் தான் ஷூட் பண்ணி கொடுத்தான். அது நிறையா லைக் போன ஒரு அற்புதமான வீடியோவும் கூட. அது மாதிரி என்னுடைய நிறைய ஃபோட்டோஸ் இமேஜஸ் வந்து என்னை எடுத்தது என்னுடைய தம்பி தான். அது நிறைய அதை சமூக ஊடகங்களில் இருக்கும். எதற்காக சொல்கின்றேன் என்றால், நம்மை விட சிறு வயதாக இருந்தாலும் அறிவு அப்படிங்கிற இதுவும் அனுபவம் அப்படிங்கிறதும் அவனுக்கு அதிகம். ஏன் அப்படின்னா வாழ்க்கையில வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே ஒரு போராட்டத்தோடு தான் நாங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் படிப்புல இருந்து எல்லா விதமான விஷயங்களும் போராடி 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 தான் அதுல ஆஹ் ஜெயித்து வந்திருக்கிறோம், ஜெயித்து கொண்டிருக்கின்றோம். சும்மா கஜினி முகமது மாதிரி ஒரு பதினெட்டு தடவை தான் போற பொண்ணுஞ்சான்ட்டு இல்லை, நித்தம் கண்டம் பூரண ஆயுசு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கையும் சரி அவனுடைய வாழ்க்கையும் சரி. அதில் ஆனால் நாங்கள் என்னைக்குமே வந்து எவ்வளவு கீழே விழுந்தாலும் இமீடியட்டாக ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மேலே வந்துடணுங்கிற ஒரு உத்வேகம் வந்து எனக்கு அவன் கொடுப்பான், நான் அவனுக்கு கொடுப்பேன். அதில் வந்து ப்ராக்டிக்கலான விஷயங்கள் என்னை விட அவனுக்கு நிறைய தெரியும். ஏன்னா அவன் இருக்கக்கூடிய துறை அந்த மாதிரி, யார் எப்போ எவனை எப்படி போட்டு தள்ளுவானுங்கன்னே சொல்ல முடியாது. இந்த சினிமா அரசியல் எல்லாமே அந்த மாதிரி தான். ஜோதிடம் ஆன்மீகத்துலேயும் அது இருக்கு, அரசியல் இல்லாமல் கிடையாது. பட் நேரடியாகலாம் வந்து இது பண்ண மாட்டாங்க, மறைமுகமாக நிறையா பிள்ளைத்தனமான வேலைகள் செய்யக்கூடிய இது என்னாலும் அதை அனுபவித்திருக்கிறேன். அப்போ இந்த இது வந்து சாமானியர்களுக்கு நிறைய விஷயங்கள் போய் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்தே எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அது நிறைய பேர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து நாங்கள் நிறைய சொத்து பத்தெல்லாம் இழந்து அது நிறைய துரோகங்கள் நடந்து அதுக்கப்புறமா அந்த வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்து ரெண்டு பேரும் படித்து, நான் டெக்ஸ்டைல் இதில் போனேன், என் தம்பி வந்து சினிமா அதில் தான் படித்தாப்புல. அந்த இதில் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு என் தம்பி வந்து ஒளிப்பதிவுத்துறை அதில் போய் அதுக்கப்புறமா படிப்படியாக டைரக்டர், இயக்குனர், இப்போ ப்ரொடியூசர், இந்த மாதிரி இதாயிருக்காப்புல. வாழ்வியல் சார்ந்து என்னை விட நிறைய அனுபவங்கள் அவனுக்கு அதிகம் உண்டு. ஏன்னா வந்து சென்னையில் ஒருத்தன் வாழ்றது அப்படிங்கிறது, சென்னை வந்து எல்லாரையும் காவு வாங்கக்கூடிய அளவுக்கு அது ஒரு அரசியல் சார்ந்த ஊர். நம்ம உண்மையிலே சொன்னீங்கன்னா, நான் சொ இது பண்ணேன்னா அப்போல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலகட்டத்தில் கூட நிம்மதிங்கிறது இருந்தது, பெரும் மகிழ்ச்சி இருந்தது. நாங்கள் நாலு பேர், எங் நானும் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தம்பி.
அந்த அளவுக்கு எங்களுக்கு இருந்ததை வச்சு நாங்கள் சமாளிச்சுட்டு இருந்தப்போ கூட இருந்த ஒரு விதமான இது வந்து இப்போ சூழ்நிலை, கால சூழ்நிலை மாறிவிட்டது. நவீனத்துவம், விஞ்ஞானம் எல்லாமே வளர்ந்து விட்டதுனால நம்ம வந்து லைஃப் is a race. இந்த சத்யராஜ் ஒரு படத்துல சொல்லுவாப்புல, முன்னாடி வரவனை தான் எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்பான், ரெண்டாவது வரவனை கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டான். ஆம்ஸ்ட்ராங் நிலவுல கால் வச்சான் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் தான் ஞாபகம் வச்சிருப்பான், ஆம்ஸ்ட்ராங்க்கு அடுத்து இறங்கினவனே யாரும் ஞாபகம் வச்சுக்க மாட்டான். அப்போ நான் வந்து சொல்றதே உண்டு, பத்துக்குள்ள ஒன்னா இருக்கக்கூடாது, அந்த பத்துல நாம தான் ஒன்னா இருக்கணும். The best, we are the best அப்படின்னு தான் நாம இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த போட்டி பொறாமை நிறைந்த உலகத்தில் இந்த கலிகாலத்தில் மிகப்பெரிய ஒரு நிபுணத்துவம் மிக்க நபரா இருக்கணும். எந்த துறை சார்ந்து இருந்தாலும் சரி, வாழ்வியல் சார்ந்து முதல்ல உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் புலப்படணும். இன்னைக்கு வந்து உங்களை வந்து பணம் இல்லை என்றால் உங்கள் வீட்டில் கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமானது. நீங்க கைக்கும் வாய்க்குமா பத்தாத மாதிரி வாழ்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல நம்ம பிள்ளைகள் கூட நம்மளை மதிக்காது. இந்த காலகட்டத்து பிள்ளைகள் வந்து எல்லாமே டூ கே கிட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, டூ கே கிட்ஸ் நைன்டி கிட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நீ கஷ்டப்பட்டங்கிறதுக்காக நான் கஷ்டப்படணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு டைரக்டா சொல்லுவாங்க. நாம போய் அவங்க கிட்ட நான் வந்து சைக்கிள் வாங்குறதுக்கே கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், அந்த மாதிரி இந்த மாதிரின்னு நீங்க எமோஷ்னலாலாம் போய் பேசவே முடியாது. அதுக்கு நான் என்ன பண்றதுமா, யாராக இருந்தாலும். ஏ எனக்கு சொந்தமா நேர்ந்த அனுபவத்தை சொல்றேன். என் பையனே என்ன கேட்டிருக்கான், அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமாடா அப்படின்னு ஆரம்பிச்சனாலே அதுக்கு நான் என்ன பண்ணணும், நீ கஷ்டப்பட்டேன்னா அது உன் விதி, நான் எதுக்கு கஷ்டப்படணும் அப்படிமா. அப்படிதான் ஆஃப் பண்ணிடுவாங்க. நம்ம அவங்க கிட்டலாம் பேச்சு கொடுத்து ஜெயிக்க முடியாது. ஸோ அவன் இந்த ஜென்ரேஷனையும் சரி, அடுத்து இருக்கக்கூடிய ஜென்ரேஷனையும் சரி, நாம லீட் ரோல் பண்ணக்கூடிய நபரா இருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து என்ன ஆயிடுவோம், காலாவதியான குப்பி மாதிரி ஆயிடுவோம். காலிப்பாட்டில் தூக்கி போட்டுருவாங்களா, அதை மாதிரி நம்மளை இந்த சமூகம் தூக்கி எறிந்து விடும். இப்போ உதாரணமா சொல்றேனே, எங்க அப்பா அம்மா அவங்களுக்குலாம் வந்து இந்த ஆண்ட்ராய்டு போனே பெருசா வந்து உபயோகிக்க தெரியாது. எல்லா விஷயத்துக்கும் யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு உண்டு. எங்க அப்பாவுக்கு வந்து டச் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாது. ஒரு ஆள் ஃபோனை வந்து நம்பரை போட்டு அவர்கிட்ட கொடுக்கணும், அப்பதான் பேசுவ பேசுவார். அதை வந்து சம்டைம்ஸ் வந்து ஃபோனை கொடுத்து அட்டன் பண்ண கொடுத்தா அந்த க்ரீன் கலரை இது பண்றதுக்கு பதிலாக ரெட் கலரை கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டுருவாரு, காலை கட் பண்ணி விட்டுருவாரு. தெரியாது. ஏன்னா அவங்க அவுட்வேர்ட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து நம்ம ஜென்ரேஷனை விட இருபது வருஷம் பின்னாடி, நாற்பது வருஷம் பின்னாடிங்கும்போது அவங்க அந்த இதுல இருந்து அவுட்வேர்ட் ஆயிட்டாங்க.
அது மாதிரி தான் ஃபோனு வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் பேசிட்டு காலை கட் பண்ண மாட்டார், அப்படியே வச்சுருவார். நாம கட் பண்ணிட்டோம்னா பரவாயில்ல, எதிராளியும் கட் பண்ணாமல் விட்டா அது பாட்டுக்கு கால் வந்து அடுத்த நாள் பார்த்தா எங்கள் அம்மா போய் ரீசார்ஜ் பண்ண திரும்ப கடைக்கு ஓடணும். இது மாதிரி இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜென்ரேஷனுக்கும் இன்னொரு ஜெனரேஷனுக்கும் ஒரு மிகப்பெரிய கேப் இருக்கும். நம்ம என்னதான் நம்ம பிள்ளைகளை வந்து எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்தாலும் சரி, இல்லை அன்பை காமிச்சாலும் சரி, கண்டிப்பாக காமிச்சாலும் சரி, அவர்கள் இந்த ஜென்ரேஷன் பீப்புள் என்னென்ன பண்றாங்க அதுக்குரிய விஷயங்களை தான் பார்ப்பாங்களே தவிர, இப்ப நமக்கு வந்து ஒரு எமோஷனல் இது இருந்தது, நம்ம ஜென்ரேஷனோட அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்த ஜென்ரேஷன் எல்லாமே நீங்க எமோஷனல்னா ரொம்ப என் என் பையன் வந்து சொல்லுவான், ரொம்ப கிரிஞ்சியா இருக்குப்பா அப்படிமா. நான் அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு என்னுடைய கதையை வந்து எங்க கதையை வந்து யூடியூப்ல சொன்னோம்னா அது கல்லாக்கட்டும், என் பையன்கிட்ட சொன்னா ரொம்ப கிரிஞ்சியா இருக்குப்பா, வேற ஏதாவது பேசுங்கப்பா அப்படிமா. இது அவனை தாழ்த்தி சொல்றேன்ட்டு இல்லை, இப்போ உள்ள ஜென்ரேஷன் அப்படி. அவர்களுக்கு ஒருத்தருடைய கஷ்டங்களை கேட்கக்கூட நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். இல்லை அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். They want to enjoy their life, அதுதான் முக்கியம். ஸோ அப்படிப்பட்ட இதுல நாம எதுக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு நேர்ந்த மாதிரியோ அம்மாவுக்கு நேர்ந்த மாதிரியோ நமக்கு நேர்ந்து விடக்கூடாது. இந்த ஜென்ரேஷன் கூட நாம வந்து போட்டி போட்டு நாம அடுத்த ஜென்ரேஷனா இருக்கக்கூடிய நபர்களுடனும் போட்டி போட்டு நாம பயணிக்க வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. இந்த பணத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, பணம் தான் அல்டிமேட்டா எல்லாத்தையுமே டிசைட் பண்ணும். நீங்க யார் கூட போகணும், யார் கூட பேசணும், யார் கூட சேரணும், எந்த ஊருக்கு போகணும். இப்போ பணம் இருந்தால் தானே நம்ம வந்து ஒரு சுவிட்சர்லாண்டு போகணும்னு நினைச்சா போக முடியும். நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நான் ஒரு கட்டணமோ வகுப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்கிட்ட பணம் இல்லை, உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு பணம் இல்லை. ஸோ அங்கேயே முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர்கள் பேசினார்கள் என்றால் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இது அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது, எப்படி பேசணும்னே தெரியாது, எந்த மாதிரியான வாழ்வியல் நாம வாழணுங்கிறதும் தெரியாது. அது கால சூழ்நிலை ஒண்ணு, அவங்க வளர்ந்த விதம் ஒன்று, அல்லது கஷ்டங்களையே பார்த்து பழகின விதம். நிறைய பேர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நானும் இப்படி இருந்தோம் தான். அதாவது சிம்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். நம்ம கஷ்டப்படுறத பார்த்து நாலு பேர் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, நமக்கு இலவசமாக கொடுக்க மாட்டாங்களா, நமக்கு எல்லாத்தையும் நம்ம மேலே அவர் அக்கறை எடுத்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற இதெல்லாம் இருந்தது.
அப்படி இருக்கக்கூடாது முதல்ல. அப்படி இருந்தால் இந்த சமூகம் அவனை காலி செய்து விடும். அவனை தான் முதல்ல போட்டு மிதிக்கும், சாணி மாதிரி மிதிச்சிருவாங்க. இது எல்லாருக்கும் நேர்ந்திருக்கும், உங்களுக்கும் நேர்ந்திருக்கும். நம்ம குடும்ப உறவுகளையுமே அந்த சிக்கல் இருக்கும். பணம் இருக்கிற உறவுகளை எப்படி மதிக்கிறாங்க, பணம் இல்லாத உறவுகளை எப்படி இருந்து அவங்க காட்சிப்படுத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு ரெண்டு பேர் ஒரே ஃபேமிலியில அண்ணனும் தம்பியும் இருந்தான் அப்படின்னா, அண்ணன் சம்பாதிக்கிறான் தம்பி சம்பாதிக்கல, இல்லை தம்பி சம்பாதிக்கிறான் அண்ணன் சம்பாதிக்கல அப்படின்னா சம்பாதிக்கிறவனை தான் மதிப்பாங்க. பேரண்ட்ஸே இப்படிதான், நீங்களாம் அப்படிதான் இருக்கு, சமூகமும் அப்படித்தான். அவனே வேலை வெட்டி இல்லாதவன், அவனை அவனை பத்தி என்னத்த பேச்சு, நம்ம நேரத்தை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? இப்படிலாம் வந்து அவனை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அந்த நபரை வந்து ஓ நம்ம எதுக்கும் லாய்க்கு இல்லாதவங்கிறத வந்து அவனையே என்ன பண்ண வச்சிருவாங்க, அவன் அப்படியே ஆயிடுவான். அப்போ நாம எப்பவுமே ரேஸ்ல நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய நபராக இருப்பதற்குரிய விஷயங்களை தேடி கண்டடைய வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து நான் எழுதி வச்சுக்கிட்டு இந்த மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரிலாம் சொல்ல, ஆன் the ஸ்பாட்ல உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இந்த ஆடியோவை ஒழுங்காக கேட்டீங்கனாலே நீங்கள் பணக்காரன் ஆயிடலாம். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கிளாஸில் சேரணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. இந்த குரூப்பில் சேர்றதுக்கு யோகம் இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். கிளாஸில் சேர்றதுக்கு பாக்கியம் இருப்பவர்களுக்கு தான் அது முடியும். எல்லாருமே எல்லாம் வரமாட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும். முந்நூறு பேர் சேர்ந்தாலும் அதில் நூறு அப்படிங்கிற எண்ணிக்கை கூட ஃபில்ட்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா மனிதனின் மனநிலை எப்படிங்கிறது நான் தான் டெய்லி நிறைய நபர்களை பார்க்கின்றேன், நிறைய நபர்களுடைய விஷயங்களை கேட்கின்றேன். அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், என்ன மைண்ட் செட்ல இருக்கும், என்ன மாதிரியான ஆஸ்பெக்ட்ல இருக்கக்கூடியதுங்கிறது எனக்கு அதுதான் மிகப்பெரிய அனுபவ கல்வி. ஏட்டு சுரைக்க கறிக்காகாதும்பாங்க. ஆக்சுவலாக என்னுடைய வகுப்பு எல்லாமே இப்போல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஹைஃபையான ரேஞ்சுக்கு தான் நான் வச்சிருப்பேன். இது எதற்காக நான் வந்து இந்த இது வச்சேன் அப்படின்னா, என் தம்பி சொன்ன காரணத்துக்காக தான். நிறைய பேருக்கு இது வந்து நீ வந்து ஒரு பெரிய க பெரிய கடல், அது நிறைய பேருக்கு போய் சேரணும்.
அப்படிங்கிற இதில் தான். இதுக்கும் கீழேயும் தொண்ணூத்தொம்பது ரூபா வச்சா கூட ஒரு சில பேர் அதுலேயும் ஏதாவது இலவசமாக கிடைக்குமா, சும்மா குடிப்பீங்களா, இந்த சும்மா கிடைக்குமா, இலவசமாக கிடைக்குமா, எனக்கு வந்து எதுவுமே இல்லாமல் கிடைக்கணும், பணமே வந்து லாட்ரியில் விழணும், அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டணும், கடவுள் நேராக வந்து தங்கத்தை புளியணும், இதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக்கான எண்ணங்கள். இதுவுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான். உழைக்காமல் வரக்கூடிய எந்த பணமும் நிலைக்கவே நிலைக்காது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு உழைச்சாதான் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், ஒரு லட்ச ரூபாய்க்கு உழைச்சாதான் ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும், கோடி ரூபாய்க்கு உழைச்சாதான் கோடி ரூபாய் கிடைக்கும். இப்போ நம்ம கோடியை சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரத்தை கூட செலவு பண்ணலைன்னா அது நம்முடைய என்ன மாதிரியான எண்ணங்களை காட்டுகிறது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நாம கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும், ஆனால் நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நான் என் செலவு செய்ய மாட்டேன், அது எல்லாமே எனக்கு இலவசமாக கிடைக்க வேண்டும் என்றால் நீ காலத்திற்கும் இலவசத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனாகத்தான் இருப்பாய். இதுதான் ரியாலிட்டி. நான் இன்னைக்கும் தேடி தேடி விஷயங்களை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா வந்து காம்படிட்டிவ் வேர்ல்டு. முன்னாடி வந்து பத்து பேர் யூடியூப்ல பேசிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு மேலே பேசுகிறாங்க. அதில் நாம் நம்பர் ஒன்னாக நிற்கணும். நம்ம ஒன் இயர் கேப் விழுந்தா கூட திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளை நிறைய பேர் தேடணும். ஒன் இயர் இவர் எங்கே போயிட்டாரு, திரும்பவும் அதே மாதிரியான தௌசண்ட்ஸ் ஆஃப் வியூஸும் லேக்ஸும் க்ரோர்ஸுமா போகணும். அந்த அளவுக்கு நாம் வந்து அந்த ஒன் இயரையும் சேர்த்து ரெண்டு வருஷத்துக்கு உண்டான படிப்பை படித்து அந்த இடத்துக்கு போய் உட்காரணும். அப்படிதான் நீங்களும் இருக்கணும். வாழ்க்கையில வந்து எல்லாருக்குமே எல்லா விதமான குட் அண்ட் பேட் டைம் வரத்தான் செய்யும். எனக்கு வந்து நல்ல நேரம் மட்டுமே நடந்துட்டு இருக்குன்னு யாரும் கையை தூக்கி சொல்றதுக்கெல்லாம் இது கிடையாது. எனக்கு கெட்ட நேரம் மட்டுமே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா நம்மளை நம்மளே ஏமாத்திட்டு இருக்கோம். கெட்டதுலேயும் நல்லது இருக்கும், நல்லதுலேயும் கெட்டது இருக்கும், ரெண்டும் மாறி மாறி நடக்கும். மனித வாழ்க்கைங்கிறது அதுதான், கர்மாங்கிறது அதுதான். இந்த கர்மாவை பற்றி சொல்லி கொடு, கர்மாவை பற்றி நிறைய பேருக்கு புரியவே புரியாது. எவர் ஒருவரிடம் நாம் ஒரு விஷயத்தை, பொருளை இலவசமாக பெற்றோம் என்றால் அந்த நபரின் கர்மா நமக்கு வரும். இது ரொம்ப மிக முக்கியமான. ஒருத்தன்ட்ட போய் நாம டீ வாங்கி குடிச்சோம்னா கூட அவனுக்கும் நமக்கும் பிளட் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா அவன் வீட்டில் போய் ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா கூட அதுக்கு நாம ஏதாவது ஒரு ரிட்டர்ன் வந்து பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர்களின் கர்மா நமக்கு வரும். ஐயோ, அப்போ சொந்தக்காரன் வீட்டிலலாம் போய் சாப்பிடக்கூடாதா, அப்போ நம்பர் நண்பர்கள் வீட்டில் சாப்பிடக்கூடாதா, அந்த நபர் எப்படிப்பட்ட நபர் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல நீங்க தெரிஞ்சிருக்கணும். நல்ல நபர்கள் வீட்டில் போய் நீங்கள் அதிதியாக விருந்தாளியாக சாப்பிட்டீர்கள் என்றால் நீங்களும் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டு பக்கமும் பரஸ்பரமான நல்ல கர்மா பாஸ் ஆகும். அவன் வந்து இவனுக்கெல்லாம் நான் சோறு போடணுமா அப்படின்னே நினைச்சிட்டு சோறு போட்டான்னா அந்த சோறு எப்படி நமக்கு போகும்? விஷமா மாறும். அதே மாதிரி நாமளும் வந்து இவன் வீட்டிலலாம் வந்து கையை நினைக்கணும்னு நமக்கு ஒரு தலையெழுத்தா, வேற வழி இல்லை, என் பொண்டாட்டி சொல்லிட்டான்னு நான் வந்துட்டேன் அப்படின்னு நாம நினைச்சாலும் நாம சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு விஷமாகும். ஏன்னா எண்ணம் தான் அந்த அமிர்தத்தை, அந்த அன்னத்தை அமிர்தமாகவும் ஆக்குது, விஷமாகவும் ஆக்குது. இதை ரொம்ப கவனமா புரிஞ்சுக்கணும். இல்லை அதை பேலன்ஸ் பண்ண தெரியணும். ஒருத்தர்கிட்ட ஒன்று வாங்கிட்டீங்க, அவருக்கு நீங்க திருப்ப செய்யக்கூடிய நிலையில் அவர் இல்லை. ஆனா வேற ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனுக்கு போய் நீங்க வந்து அவர்கிட்ட வாங்கினதோட ஒரு பத்து மடங்கு செஞ்சிருங்க, அது கே பேலன்சிங் ஆகும். இதுன்னு நான் பண்ணுவேன். இப்போ நான் ஒருத்தர்கிட்ட ஜாதகத்துக்கு காசு வாங்குறோம்னா நிறைய பேருக்கு போற போக்குல வந்து கஷ்டப்படுறான், கடன் இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, நோய் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு அப்படின்னு சொன்னா நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவேன். அந்த காசு இல்லைன்னு தெரிஞ்ச நபரா இருந்தா, நம்மகிட்டயே டகால்ட்டி விடுற ஆட்கள்லாம் நிறைய பேர் உண்டு, வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, இந்த மாதிரி பஞ்சப்பாட்டு பாடக்கூடியவங்க, அது மாதிரியான ஆட்கள்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஆளை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும் எப்பவுமே. அதாவது கர்மானா என்ன, கர்மா எப்படின்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வரும். கர்மாவை மூன்று விதமா பிரிச்சிருக்காங்க: சஞ்சித கர்மா, ஆகமிய கர்மா, பிராப்த கர்மா அப்படின்னு. நமக்கு புரோட்டா குருமா தான் தெரியும், சப்பாத்தி குருமா தான் தெரியும். அது என்னடா கர்மா, பணம்னு சொல்லிட்டு என்ன கர்மா கர்மான்னு குருமான்னு ஒரு ஏதோ புருடா விட்டாருன்னு நினைக்காதீங்க. ஏன் நம்மளை விட்டு பணம் போயிட்டே இருக்குது? எதுக்கு நமக்கு செலவினங்கள் அதிகமாக நடக்குது? ஐயோ நான் இந்த பிறவியில எதுவுமே தப்பே பண்ணலையா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நானே கேட்டிருக்கேன். நான் ரொம்ப நல்லவனா இருக்கேன், ஆனா என்னதான் கடவுள் வச்சு செய்யறாரு. நாம் அப்படிதான் நிறைய பேர் பேசுவோம். கடவுளுக்கு அதுதான் கடவுள். கடவுள்னா என்ன? கடவுள்னா என்ன? சாத்தான்னா என்ன? நீ கஷ்டப்படுறத பாக்குறது தான் கடவுளா? இல்லை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறது தான் கடவுளா? சமீபத்துல கூட ஒருத்தவங்க என் நெருங்கிய உறவினர், என்னாச்சு அவங்களுக்கு வந்து வயசானவங்க, அவங்க கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்க. இப்போ ரெண்டு மாதம் பெட் ரிட்டனாக இருக்கணும். கடவுளை அவ்வளவு கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க கடவுளை திட்டுறாங்க, இந்த முருகனுக்கு நான் என்ன குறை வச்சேன், என்னை இப்படி கீழே தள்ளிட்டானே. அவர் வந்து கீழே தள்ளி விட்டார் அவங்கள. கையை பிடிச்சி எப்படி கீழே தள்ளு, நீ நீ கீழே விழுந்து உனக்கு அடிபடணும், உனக்கு போன் உடையணும், அப்பதான் நான் அதை பார்த்து ரசிச்சாதான் எனக்கு கடவுள்னு நினைக்கிறவரா கடவுள். எப்படிலாம் மனுஷன் வந்து கடவுளையும் திட்டுவான், மனுஷனையும் திட்டுவான், எல்லாத்தையும் திட்டுவான். அதுதான் மனிதன். ஒரு விஷயம் வந்து நீங்க வந்து எல்லாருமே உணரணும், மனிதனா பிறப்பதற்கு கோடி புண்ணியம் செஞ்சிருந்தா தான் மனிதனா பிடிக்க முடியும், பிறக்க முடியும். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தேவர்களே வானுலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்ற பூமிக்கு மேலேயும் கீழேயும் பதினாலு, மொத்தம் ஏழு ஏழு பதினாலு லோகங்கள் இருக்கு. அதெல்லாம் இதெல்லாம் பாதாள அப்படின்னு போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் கீழே மேலே சொர்க்கம், சூரியலோகம், சத்தியலோகம், பிரம்மலோகம், வைகுண்டம், சிவலோகம் அப்படின்னு அது போயிட்டு இருக்கும். அது ஒரு ஏழு, இது ஒரு ஏழு. அங்க உள்ள எல்லாருமே ஏன் சிவனை எதுக்கு வந்து மனுஷனா வந்து அவதரிக்கிறாரு? விஷ்ணு ஏன் பத்து அவதாரம் எடுக்கிறாரு? வெறும் அசுரர்களை சம்ஹாரம் பண்றதுக்குன்ட்டு இல்லை, அவர்களுக்கு மனித பிறவி மேல் அவ்வளவு இது. ஏன்னா மனிதனாக பிறந்து விட்டால் சுலபமாக கடவுளை அடைய முடியும். மனிதனுக்குள்ளதான் அந்த கடவுளுங்கிறவர் இருக்காருங்கிறத அவன் உணர்ந்துட்டானா அவனே கடவுள். இது நிறைய பேர் உணர்றதே கிடையாது. கோயில் கோயிலா போனாதான் கடவுள் நமக்கு தெரிவாருன்னு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நமக்குள்ளதான் அந்த கடவுள், நம்ம மனசாட்சி தான் கடவுள். நமக்கு தெரியும்ல, இது இந்த சிக்னலை கிராஸ் பண்ணா தப்பு, ஃபைன் போடுவான், ஆனாலும் கிராஸ் பண்ணி போவோம். நமக்கு புத்தியும் சொல்லும், மூளை மூளையும் சொல்லும், மனசும் சொல்லும், ஏய் போகாத, சிசிடிவி கேமரா இருக்கு, பார்த்தான்னா ஃபைன் போட்டுருவான், இல்லை அது பணம் பிடிச்சி உனக்கு நேரம் இன்னைக்கு வீட்டுக்கு ஓலை வந்துடும், மெசேஜ் வந்துடும், வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் வந்துடும், எவ்வளோ ரூபாய் ஃபைன் கட்டணும்னு. ஆனால் எவன் பார்க்க போகிறான்? அப்படி கேமரா எங்கே இருக்குது? இதெல்லாம் பார்த்துக்கிட்டா இருக்க போகிறாங்க, எத்தனை பேர் போகிறாங்க, ஆனால் நாலு பேர் முன்னாடி போகிறான், நம்மளும் போவோம் அப்படின்ட்டு போகக்கூடிய ஆட்கள் தான் நாம். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம புத்தியமும் மனசையும் மீறி செயல்படுறோம். இப்போ அந்த இடத்துல நம்மளை பாவக்கிரகங்களும் கர்மாவும் சேர்ந்து நம்மளை வேலை செய்ய வைக்கும். அதே இன்னொருத்தன் இருக்கான், சிக்னல் போட்ட உடனேயே ஒரு அஞ்சு மீட்ரு இல்லை அஞ்சு கொஞ்சம் அஞ்சடி தள்ளி நிற்கிறான்.
அவன் அந்த பிரச்சனையை அவனே சால்வ் பண்ணிடுறான், மீறி போகக்கூடாதுன்னு. ஆனால் சில நேரம் என்ன ஆகும் தெரியுமா, பின்னாடி இருக்கிற மனைவி வந்து போங்க போங்க போங்க, ஆரஞ்சு லைட்டு தான் போட்டிருக்கான், டக்குன்னு போயிருங்க, இப்படிலாம் நம்மளை தூண்டக்கூடிய நபர்கள் தான் இந்த உறவுகளும் குடும்பமும் நண்பர்களும் உறவினர்களும். இதெல்லாம் முதல்ல வந்து நாம் வந்து என்ன பண்ணுவோம், நாம் போக மனசு இருக்காது, ஆனால் பின்னாடி இருந்து நம்மளை அது சனியாகவோ ராகுவாவோ கேதுவாகவோ மாந்தியாவோ ஏதாவது வேலை செஞ்சு போய் மாட்டி வச்சிரும். இப்படிலாம் நடந்திருக்கும் அனுபவத்தில் நமக்கு நடந்திருக்கும். செய்யாத தப்புக்கு நாம தண்டனை அனுபவிக்கிறது, எவனுக்கோ உதவி செய்ய போய் நாம போய் மாட்டிட்டு முழிக்கிறது, இல்லை ஏதாவது தேவையில்லாத சிக்கலில் போய் சிக்கிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நேர்ந்திருக்கும். இது உண்மைதான். அங்கே அங்கே கர்மா நம்மளை மீறி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் கடவுளும் கர்மாவும் தான். நம்ம கடவுள் வேற கர்மா வேறன்னு பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுள் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சா அது கடவுள் கிடையாது, அது சாத்தான். சாத்தான் தான் அடுத்தவன் கஷ்டப்படுறத விரும்புவான். ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல கால் உடஞ்சிருச்சா, super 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 ji super ji, இவனுக்கு ஒரு கால் உடைச்சா பத்தாது, ரெண்டு கால் உடையணும் இப்படி நம்ம நினைச்சிட்டோம்னா நமக்கு நடந்துடும். இவனுக்கு ஒரு நோய் வந்திருக்கா, இவன் ஒளியணும், இவன் ஒளிஞ்சாதான் நம்மது, நமக்கு அப்பதான் கல்லா கட்டணும் அப்படின்னு நம்ம நான் நினைச்சோம்னா நமக்கு அந்த நோய் வந்துடும். ஏன்னா உன் எண்ணம் எல்லாம் என்ன தீயது, உன் எண்ணம் எல்லாம் என்ன நோயை பற்றி நினைக்குது, விபத்தை பற்றி நினைக்குது. ரோட்லேயே போகும்போது பாருங்க, நீங்கள் ஒரு வண்டி வாகனத்தில் ஆக்சிடெண்ட் ஆயிருக்குன்னா அதை பார்த்துட்டீங்கன்னா அதை நீங்கள் ஈர்க்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கண்ணுக்கு தான் கர்மா வந்து அதீத சக்தி ஈர்ப்பை கொடுத்துருவோம். அப்போ சில பேர் பயந்துகிட்டே வருவான், ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சே, அப்படி செத்து போயிட்டானே, இப்படி செத்து போயிட்டானே, இந்த மாதிரியே நினச்சிட்டு வந்தான்னா அவனுக்கு ஒரு சம்பவம் நடந்துடும். ஏதாவது ஒரு சின்ன சம்பவமாக நடக்கும், இல்லை வண்டியாவது பிரேக் டவுன் ஆயிரும். இல்லை எல்லாம் நல்லா தானே இருந்தது, எதுக்கு வண்டி பிரேக் டவுன் ஆகுது? ஏன்னா நீ அந்த தேவையில்லாத எண்ணத்தை அந்த விஷயங்களை நீ ஈர்க்க ஆரம்பிச்சிட்ட. அப்போ அது உனக்கு உடனே இமீடியட்டாக இந்த பிரபஞ்சம் வந்து கொடுத்துரும். பிரபஞ்சம் கொடுக்குதுங்கிறது இல்லை, நீ தானே பிரபஞ்சம், நீ தானே நினைக்கிற. இப்போ கடவுள் நினைக்கிறாரு இவன் நல்லா இருக்கணும்னு, ஆனால் நாம நினைக்கிறோம் நம்ம நாசமாக போகணும்னு. அப்போ கடவுள் நினைக்கிறது நடக்குமா, நாம நினைக்கிறது நடக்குமா? ஏன்னா நாமளும் ஒரு கடவுள் தானே. அப்போ அந்த கடவுளையே நம்ம இது பண்ணி நம்ம இந்த கடவுளையும் கொண்டு அங்கே சாத்தானை நம்ம உருவாக்கிடுறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அதாவது கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க, நன்றி உணர்வு, அதுதான் கடவுள். அன்பே சிவம், அதுதான் கடவுள். அன்பும் கடவுள், நன்றியும் கடவுள், கருணையும் கடவுள். நன்றியுணர்வோடு நாம இருந்துட்டோம் அப்படின்னா யூனிவர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு எல்லாத்தையுமே வாரி வழங்கும் வள்ளலா கொடுக்கும். அத மாதிரியான விஷயங்களை தான் நாம செயல்படுத்த வேண்டும். இதெல்லாம் சொல்லி கொடுக்குறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாது. முதல்ல இப்படி, அதாவது என்ன சொல்றது, ஸ்பூன் ஃபீடிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. வாழைப்பழத்தை உறிஞ்சி உரிச்சி அந்த வெள்ளை கலர்ல இருக்கிற வாய்க்குள்ள வச்சு அப்படியே தள்ளி விடணும்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படிலாம் இந்த சமூகம் இல்லை. முத அதை புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஏமாந்தா உங்களுக்கு வந்து நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அதுக்கு மேலேயே சமாதி கட்டிடுவானுங்க. அதுதான் இந்த சமூகம். அப்படிதான் இருக்கும் கலிகாலம். அதுல நாம பொழைச்சி மேல வர்றதுங்கிறது, அதை எத்தனை பேர் கீழே போட்டு அமுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா தெரியுங்களா உங்களுக்கு? அதனால பணம் இல்லையேல் நீர் பிணம். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். டிஎஸ் பாலையா வந்து ஒரு பழைய படத்துல சொல்லியிருப்பாரு. அந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சுட்டே இருப்போம். ஆனா இல்லைன்னா உங்களை இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க. முதல்ல பணக்காரன்ட்ட யாராவது போய் பிரச்சனை வச்சுக்கோனா, ஐயோ அவன் எதையாவது ஏதாவது பண்ணி நம்மளை உள்ள தள்ளி போட்டுருவாங்க, அவனுக்கு பெரிய பெரிய இடத்துல தான் கான்டாக்ட் இருக்கு, நம்மளை காலி பண்ணிடுவான்.